முதல்வர் தளபதி அவர்களும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்களும் இந்த நாட்டிற்கு செய்திருக்கிற சாதனைகளை ஓரிரண்டை உங்களிடம் பேசி ஏன் இந்த அளவுக்கு இந்த நாடு இன்றைக்கு கழகத்தையும் தளபதியை நம்புகிறாள் என்று எடுத்துக்காட்டுவதற்காக நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே சட்டமன்றம் நடந்தது. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறார், இந்த நாட்டை திவாலாக்கி விட்டீர்கள், கூடுதலாக ஐந்தாண்டு காலத்திலே நீங்கள் கடன் வாங்கிவிட்டீர்கள் என்று சொன்னார்கள். எப்போதுமே நான் அதுக்கு தகுந்த பதிலை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்லியிருந்தாலும் உங்களிடம் நான் தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பொதுவாக ஒருவருக்கு கடன் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது தனிநபராக இருந்தாலும் தகுதி இருந்தால்தான் வாங்க முடியும். அனைவருமே கடன் வாங்கிவிட முடியாது. தமிழகத்திலே ஒன்றிய அரசு நிர்ணயித்திருக்கிறது, இவ்வளவு கடன் வாங்கிக் கொள்ளலாம் என்று நிர்ணயித்திருக்கிறது. அந்த கடனை வாங்கி இன்றைக்கு நம்முடைய நாட்டு வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் முதலமைச்சர் அவர்கள் எங்கெங்கு செய்திருக்கிறார் என்பதல்ல, திருச்சி மாவட்டத்திற்கு மட்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த மூன்றரை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மூன்றரை ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து காவிரியிலே நூத்தி முப்பது கோடியிலே பாலம், எதிரிலே மருத்துவமனையிலே நூறு கோடியிலே மருத்துவமனை புதிய கட்டிடம், இங்கு நமது கோர்ட் வளாகத்திலிருந்து அல்லித்துறை வரை இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவிலே புதிய சாலை, அதற்காக டிபிஆர் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. காவிரியிலிருந்து கொடமுட்டி வரை எலிவேட்டட் ஹைவே மேம்பாலம், அதே போல இன்றைக்கு சிந்தாமணியிலிருந்து தொடர்ந்து ஜங்ஷன் வரை தொடர்ந்து மேம்பாலம், மருத்துவமனைகள், மேம்பாலம், பாலங்கள், சாலைகள் என்று தொடர்ந்து இந்த ஆட்சியிலே கிட்டத்தட்ட சென்னை சென்னையிலே அறிஞர் அண்ணா பேரிலே நூலகம், தந்தை periyar பேரிலே கோவையிலே நூலகம், அதற்கு பிறகு திருச்சியிலே முன்னூறு கோடி ரூபாய் அளவிலே நூலகத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதை காட்டிலும் பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட நானூறு கோடி நானூத்தி எண்பது கோடி ரூபாயிலே புதிய பேருந்து நிலையம், இருநூத்தி முப்பது கோடி ரூபாயிலே புதிய மார்க்கெட், எண்ணூத்தி எண்பது கடைகள் கொண்ட மார்க்கெட், நூத்தி முப்பது கோடியிலே லாரி டெர்மினல் என்று இப்படி வந்திருக்கிறது. அதே போல அன்றைக்கு இருக்கிற பஞ்சப்பூரிலிருந்து கரூர் பைபாஸ் செல்வதற்கு சாலையாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி, அதே போல பஞ்சப்பூரிலிருந்து துவாக்குடி வரை நான்கு வழி சாலையாக ஆக்குவதற்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி என்று கிட்டத்தட்ட திருச்சிக்கு மட்டும் பத்தாயிரம் கோடியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதை விட மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவர் பகுதியிலே பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட வேண்டும் என்று லால்குடியிலே இருநூத்தி ஒன்பது கோடி நம்முடைய முதலமைச்சர், முசிறியிலே இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு, துறையூரிலே கிட்டத்தட்ட இருநூறு நூறு கோடி ரூபாய் செலவிலே துறையூர் நகரத்திற்கு மட்டும் கூட்டு குடிநீர் திட்டம், பெரம்பலூருக்கு இங்கிருந்து முன்னூறு கோடி ரூபாய் செலவிலே கூட்டு குடிநீர் திட்டம் என்று மணப்பாறைக்கும் குளித்தலைக்கும் சேர்ந்து ஆயிரம் கோடி ரூபாயிலே கூட்டு குடிநீர் திட்டம் இன்றைக்கு அதையும் நம்முடைய தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பத்தாண்டு காலம் ஜெயலலிதாவும் எடப்பாடி அவர்களும் இந்த ஆட்சியை நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். அவருடைய காலத்திலே திருச்சியிலே நடந்தது என்ன என்பதை அவர்கள் மேடையிலே சொல்லட்டும். என்ன திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டும். இன்றைக்கு கடன் வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நகரத்திற்கும் கூட்டு குடிநீர் செலவு செய்திருக்கிறார்கள். நான் பெருமையாக சொல்கிறேன், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த நான் மூன்று ஆண்டு காலத்தில் அதே தலைவர் அவர்கள் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்த கூட்டு குடிநீர் திட்டம் தமிழ்நாடு குடிநீர் வாரியம் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நாலரை கோடி மக்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் பாதுகாக்கப்பட்டது, வழங்கப்பட்டது. இந்த மூன்று ஆண்டு காலத்தில் தளபதி மட்டும் இரண்டரை கோடி அளவிற்கு கிட்டத்தட்ட ஏழு கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குகிறார் என்று சொன்னால் கோவை, மதுரை, இன்றைக்கு ராமநாதபுரம் போன்ற பகுதிகள், சென்னைக்கு கூட்டு குடிநீர் திட்ட கடல் நீரை குடிநீராக திட்டம் என்று சொல்லி கூட்டு குடிநீர் திட்டம் அத்தனை இடங்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்கி வருகிறார் நம்முடைய முதல்வர். எதையும் செலவு செய்யாமல் மக்களுக்கு தராமல் அல்ல, மக்களுக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தருகிற காரணத்தால் தான் இந்த செலவு தொகை வருகிறது. கழகம் எப்போதும் இல்லாத அளவிற்கு இதுவரை மூன்று முறை புயல் அடித்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. ஒன்றிய அரசு நமக்கு எந்த விதமான நிதி உதவியும் தரவில்லை. மூன்று முறை புயல் அடித்து கிட்டத்தட்ட அவர் கேட்டால் இருபதாயிரம் கோடி, இருபத்தி ஐயாயிரம் கோடி கேட்டால் தருவது இருநூறு கோடி, முன்னூறு கோடி என்று தருகிறார்கள். அதுவும் நமக்கு ஒதுக்கப்பட்ட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அந்த பணத்தை தருகிறார்கள். ஒன்றிய அரசிலிருந்து எந்த பணமும் தரவில்லை. கல்விக்கா கல்வியிலே நம்முடைய இன்றைக்கு பள்ளி கல்வித்துறைக்கு இரண்டாயிரம் வகுப்பறைகள் கட்டுகிறார்கள். அந்த பணமும் பள்ளி கல்வித்துறைக்கும் பணம் தரவில்லை. எந்த பணமும் ஒன்றியத்திலிருந்து நமக்கு வரவில்லை. ஆனால் இந்த ஆட்சியை தொடர்ந்து மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நமக்கு இதே சிறுகனூர் மாநாடு நடந்ததிலே அறிவிக்கிறார், ஏழு அம்ச திட்டத்தை அறிவிக்கிறார். ஏழு அம்ச திட்டத்தை சொல்லி ஐநூத்தி ஆறு வாக்குறுதிகளை வழங்குகிறார். தேர்தல் அறிக்கையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேறுமானால் இங்கே நாங்கள் இந்த செய்வோம் என்று சொல்லி ஐநூத்தி ஆறு வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குறுதிகளை நிறைவேற்றி சொல்லாத வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே தராதுதான் காலை உணவு திட்டமெல்லாம். இன்றைக்கு பெண்களுக்கு உயர்கல்விக்கு தருகிற பணம் ஆயிரம் கோடி ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாய் பணம் அதுவும் தேர்தல் நேரத்திலே சொல்லப்படவில்லை. இதையெல்லாம் காட்டிலும் தேர்தல் நேரத்திலே சொல்லப்பட்ட மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்களுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே முதல் முதலில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மகளிருக்கான உரிமை தொகையை வழங்கினார் நம்முடைய முதலமைச்சர். இன்றைக்கு அப்படி வழங்கியதனால் தான் கர்நாடகாவிலே தருகிறார்கள், மகாராஷ்டிராவிலே தருகிறார்கள், டெல்லியிலே அறிவிக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு தான் முதல் முதலிலே அந்த மகளிர் உரிமை தொகை தந்தது. வெகு பெண்களுக்கு கேட்டார்கள், நூத்தி பதினாறு லட்சம் தருகிறீர்களே, ஒரு கோடியே பதினாறு லட்சம் தருகிறீர்களே, எங்களுக்கெல்லாம் வரவில்லை என்று சொல்லி சட்டமன்றத்திலே நம்முடைய துணை முதலமைச்சர் இந்த முறை அறிவித்திருக்கிறார், மீதம் இருக்கிற தகுதி வாய்ந்த உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பெண்களுக்கும் நாங்கள் இந்த மகளிர் உதவித்தொகை தர இருக்கிறோம் என்பதையும் நம்முடைய நம்முடைய துணை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். நான் இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால் எவ்வளவு பணம் கடன் வாங்குவதற்கு தகுதி தமிழ்நாட்டில் இருக்கிறது, ஒன்றிய அரசு அனுமதிக்கிறது. அப்படி அனுமதித்த காரணத்தால் தான் கடன் வாங்க முடிகிறது. அப்படி கடன் வாங்கினால் மக்களுக்கு நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்திலே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக பேசியதே பேசுகிறார். மத்தியிலே சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கம், அந்த மத்தியில இருக்கிற தனியார் வைத்திருக்கிற சுரங்கத்தை நாங்கள் எல்லாம் அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே உத்தரவு தருகிறார்கள். மினரல்ஸ், கல்லும் மண்ணு எது இருந்தாலும் அது மாநில அரசினுடைய அதிகாரம் என்று உச்ச நீதிமன்றத்தில் சொல்லிய பிறகு ஒரு புதிய சட்டத்தை பாதுகாக்கப்பட்ட இடங்களிலே நாங்கள் தான் சுரங்கத்துக்கு அனுமதி தருகிறோம் என்று சொல்லி அந்த சுரங்க சுரங்கத்தை அனுப்புவோம் செய்வோம் என்று சொல்கிறார்கள் மத்திய அரசு. அதற்கு ஆதரவு தந்தது அதிமுக. அப்படி ஆதரவு தந்த காரணத்தால் தான் சுரங்கம் ஏலமே வந்தது. கேட்டால் நாங்கள் எல்லாம் அப்படி செய்யவில்லை என்று சொல்கிறாரே தவிர முதலிலே ஆதரவு தந்தது குடியுரிமை சட்டத்துக்கு அவர்கள் தான் தருகிறார்கள், எல்லாத்துக்கும் ஆதரவு அவர்கள் தான் தந்தார்கள். தந்த அந்த வந்தபோது சட்டமன்றத்திலே முதல்வர் சொன்னார், நான் முதலமைச்சராக இருக்கிற வரை இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை அங்கு அனுமதிக்க மாட்டோம், அது அப்படி மீறி வந்தால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்று அவள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். அப்படி சொன்ன பிறகும் அவர்கள் மீண்டும் மீண்டும் நீங்கள் ஏன் இதை அறிவிக்கவில்லை, ஏன் வெளியே தெரிவிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். கடிதம் எழுதுகிறார். அரசிலிருந்து கடிதம் ஒன்றிய அரசுக்கு எழுதுகிற போது அதையெல்லாம் வெளியிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என்று நம்முடைய முதலமைச்சர் சொன்னார். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் காதில் வாங்கவில்லை. கடன் வாங்கிவிட்டீர்கள் என்று சொல்கிறார், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறார். தொடர்ந்து நாங்கள் எவ்வளவு எடுத்து சொல்கிறார் முதலமைச்சர், ஆனால் வேண்டும் என்றே சொல்கிறார். இன்றைக்கு கழகம் அறுபத்தி ஏழிலே நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னது போல போராட்டத்திலே அறுபத்தி ஏழுல கூட்டணி அமைத்து நம்முடைய பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்தார்கள். அதற்கு பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் எழுபத்தி ஒன்னிலே நடைபெற்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி இருபது தொகுதிக்கு மேலாக வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்தார்கள். எதிரே இருக்கிற தாய்மார்களுக்கும் திருச்சியில் இருக்கிற பொதுமக்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், எந்த தேர்தலிலும் திமுகவை அவ்வளவு லேசாக எதிர்கட்சிகள் விடவில்லை. எல்லா தேர்தலிலும் போராடிதான் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே போல எண்பதிலே நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெறுகிறோம். எண்பதிலே பிறகு நம்மோடு கூட்டணியில் இருந்தவர்கள் அவர்கள் சரியாக இல்லாத காரணத்தால் அங்கு மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வருகிறது. எண்பத்தி நாலுல இந்திரா காந்தி அவர்கள் மறைவு, எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவு என்று தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் நமக்கு பல சங்கடங்கள், அதுக்கு தோல்விக்கான காரணங்கள் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் திமுக வெற்றி பெறும்போது மிகப்பெரிய வெற்றியை போராடி எதற்கும் அஞ்சாமல் தான் நம்முடைய போராட்டத்தின் மூலமாக இந்த ஆட்சியை சொல்லியிருக்கிறோம். நேற்று கூட மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், ஏழாவது முறையாகவும் கழகம்தான் ஆட்சிக்கு வரும்.
அது யார் எப்படி எதிர்த்தாலும் சரி ஆட்சிக்கு வரும் என்று சொல்கிறார்கள். பொதுவாக எதிரே இருக்கிறவங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், ஆர் எஸ் எஸ் ஆல் பாரதிய ஜனதாவால் இந்த நாட்டிலே கால் ஊன்ற முடியவில்லை. காரணம், அப்படி அவர்கள் சொல்லாததற்கு காரணம், தந்தை பெரியாருடைய கொள்கை இந்த நாட்டிலே அனைவரும் ஏற்றுக்கொண்டு விட்ட காரணத்தால், அவரை பற்றி அவரோடு இருக்கிற காரணத்தால் இந்த bjp ஆல் இங்கு கால் ஊன்ற முடியவில்லை. ஆர் எஸ் எஸ் ஒரு தந்திரம் செய்கிறார்கள். ஒரு ஒரு ஆளை பிடித்து நீ பெரியாரை பற்றி இழிவாக பேசு என்று அவருக்கு சொல்லி அவர் இழிவாக பெரியாரை பற்றி இல்லாத பொல்லாதவெல்லாம் பேசுகிறார். அந்த தெந்த periyar மட்டை பற்றி இழிவாக பேசுகிறார். இன்னொருவர் பற்றி நம்முடைய ஆட்சியிலே இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று உத்தரவு போடுகிறார் வருகிற போதே என்று நேற்றே சொன்னார். எந்த தியாகமும் பண்ணாமல் முதலமைச்சராக வருவதற்காக கனவு காண்டு ஒருவர் வருகிறார். அதிமுக இன்னைக்கு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி நாலரை ஆண்டு காலம் ஆட்சியிலே எந்த விதமான திட்டங்களை நிறைவேற்றாமல் அவர்கள் தோல்வியுற்ற போது அவர் எப்படியாவது கூட்டணி சேர்த்து இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறார்கள். நாங்கள் சொல்கிறோம், எத்தனை கூட்டணி சேர்ந்தாலும் சரி, எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் சரி, தமிழகத்திலே மீண்டும் தளபதி அவர்கள் தான் முதலமைச்சராக வருவார்கள். அதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று இந்த நேரத்திலே, தேர்தல் நேரத்திலே ஏழு வாக்குறுதிகளை தந்தார். விவசாய நிலங்களை கொண்டு வந்து நாங்கள் நீர்ப்பாசன நிலமாக மாற்றுவோம் என்று சொன்னார். ஒன்றரை லட்சம் பேருக்கு விவசாயிகளுக்கு மின் இணைப்பு, இலவச மின் இணைப்பை தந்தார். மருத்துவமனையிலே திருச்சியிலே நான் சொல்கிறேன், திருச்சி அரசாங்க மருத்துவமனை திருச்சியிலே புதிய கட்டிடம், மணப்பாறையில புதிய கட்டிடம், லால்குடியிலே புதிய கட்டிடம், துறையூரிலே புதிய கட்டிடம் என்று மருத்துவமனையை மக்களுக்காக அதையும் கட்டி தந்திருக்கிறார்கள். குடிநீர் தருகிறார், மருத்துவம் தருகிறார், பள்ளி கட்டிடம் தந்திருக்கிறார், பாலங்கள் கட்டியிருக்கிறார், சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கெல்லாம் தெரியும், திருச்சி நகரம் இன்றைக்கு எவ்வளவு பொலிவோடு இருக்கிறது என்பதை நீங்கள்லாம் நன்றாக பார்த்தவர் தெரிவார்கள். எந்த இடத்துல ஒரு குப்பங்கூல கூட இல்லை. எங்காவது ஒரு சில இடங்களிலே சாக்கடை வருகிறது போகிறது என்று சொல்கிறார்கள் தவிர அனைத்து இடங்களிலும் திருச்சி நகரம் போல சென்னை, கோவை, மதுரை போன்ற நகரங்கள் பெரிய நகரங்கள் இன்றைக்கு பராமரிக்கப்படுகிறது தளபதியுடைய ஆட்சியிலே. உள்ளாட்சியிலும் அதே மாதிரிதான். உள்ளாட்சியிலே கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு புதிய சாலைகள் போடப்பட்டது. இன்றைக்கு உள்ளாட்சி முடிவு இருந்தாலும் நகராட்சி துறையிலே இந்த ஆண்டுக்கும் நாலாயிரம் கோடி ரூபாய் பணம் வந்து சாலைகள் எல்லாம் புதுப்பிக்க இருக்கிறார்கள். நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, சொல்லாத வாக்குறுதிகளை நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அமைச்சர் பெருமக்களை தட்டி தட்டி வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். யாரும் எந்த அமைச்சரும் ஏனோதானோ என்று இருக்க முடியாது. அவர் இப்படி வேலை வாங்கி கொண்டிருக்கிறார். மக்களுக்காக தினந்தோறும் உழைக்கிறார். எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் கழக தோழர்களை சந்திக்கிறார், கழகத்தோடு உரையாடுகிறார். காலையிலே இருபதனாயிரம் பேர் முப்பதனாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்கள். மகளிருக்கு மட்டுமல்ல, ஏழை எளிய வீடு இல்லாத மக்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் முப்பதனாயிரம் பேருக்கு மேல பட்டா வழங்கி அவர்கள் வீடு கட்டுகிற திட்டமும் இன்றைக்கு வழங்குகிறார். முதலமைச்சருடைய வீடு கட்டு திட்டம் பத்து லட்சம் மக்களுக்கு வீட்டு வீடுகளுக்கு புதிய திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ஆண்டு ஒரு லட்சம் வீடுகள் கட்டித் தருகிறோம் என்று சொன்னார். திருச்சிக்கு மட்டும் நாலாயிரத்தி எட்நூறு வீடுகள் வந்திருக்கிறது. நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், எப்படியாவது இந்த அரசை குறை சொல்ல வேண்டும், எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எதிரிலே கூட்டணிக்காக தினந்தோறும் அவரோடு சேருவாரா, இவரோடு சேருவாரா, பத்திரிகைக்காரெல்லாம் சொல்வார்கள். எங்கள் கூட்டணி பதினைஞ்சு ஆண்டு காலமாக மாறாத ஒரே கூட்டணி திமுகவுடைய கூட்டணி. நம்முடைய கூட்டணியில் இருக்கிற தோழர்கள் மிக சிறப்பாக அத்தனை தோழர்களையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரியாக வழி நடத்துகிற காரணத்தால் தான் யாரும் நம்மை விட்டு பிரியாமல் தொடர்ந்து இந்த கூட்டணி இருக்கிறது. இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறுவதற்கு அதுவும் இருக்கிற நம்முடைய திருச்சியை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீத வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம் கடந்த தேர்தல் அத்தனையிலும். இன்னும் வருங்காலத்திலும் அப்படிப்பட்ட வெற்றியை பெறுவோம். அதற்காக இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் இந்த நாளிலே நாம் உறுதியேற்போம். எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்தாலும் கழகத்தின் பக்கம், தளபதி பக்கம் இருந்து பணியாற்றுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் கட்டாய.